Praise Lord. Welcome to Hearts of Light and Mercy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெபமாலை எப்படி மாதாக்கு ஜெபிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஜெபமாலை எப்படி ஜெபிக்கலான்னு தெரியும். ஆனால் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து ஜெபமாலை எப்படி ஜெபிக்கலான்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாதாவை வாழ்த்துவோம். என்னோட சேர்ந்து மாதாவை நீங்களும் வாழ்த்துங்க. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றிற்கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் கேட்ட மாதிரி ஜெபமாலை எப்படி ஜெபிக்கிறதுன்னு கேட்டிங்க. ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த ஒரு புக்கு வந்து கையில் இருக்கணும். இந்த புக்கு தான் எல்லாருக்குமே ஒரு முன்னோடியான ஒரு புத்தகமாக இருக்குது. நீங்கள் கத்தோலிக்கில் மாற போகிறீங்க அப்படின்னா பேப்டைஸ்க்கு முன்னாடி கிளாஸஸ் நடக்கும். அந்த கிளாஸஸில் இந்த புக்கை வாங்க சொல்லுவாங்க. இந்த புக்கில் வந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவரை பற்றி, மாதா பற்றி, தூய ஆவியாரை பற்றி, விண்ணுலகில் இருக்கிற நம்மளுடைய தந்தையை பற்றி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான். கடவுளை அறியாதவர்களுக்கு தான் இதை படிக்கணும்னு இல்லை, கடவுளை நம்ம இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுளை இன்னும் நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த புஸ்தகம் படிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு முதல் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதில் இருக்கும். திருமறைச்சுவடி நம்ம எல்லா சர்ச்லேயும் புக் ஸ்டால்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த புக் ஸ்டாலில் போய் கேட்டால் இந்த காப்பி தருவாங்க. திருமறைச்சுவடின்னு இருக்கும். இது இங்கிலீஷ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ்லேயும் இருக்கிற இங்கிலீஷ்லேயும் நம்ம வந்து பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கிலீஷ்லேயும் இதில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாம் இங்கிலீஷ்லேயும் தான் இருக்கும். அண்ட் then இது மாதிரி catechism for first holy communion அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது தமிழில் திருமறைச்சுவடின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் வேணாலும் இங்கிலீஷில் வாங்கிக்கலாம், தமிழில் வேணாலும் தமிழில் வாங்கிக்கலாம். தமிழில் நம்மளுக்கு எல்லா ஜெபம் முன்னாடி எப்படிலாம் சொல்லணும் ஜெபமாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டாக அழகாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்கும், இல்லைன்னா நம்ம அதை பார்த்து சொல்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ நம்ம இங்கே பார்த்துக்கிட்டா நிறைய விஷயம் வந்து இருக்கும். கடவுள் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாரு, கடவுள் நம்மளுக்கு என்னென்ன எது எது மூலிமா நம்மளுக்கு அருள் தராரு, ஆசீர்வாதங்கள் தராரு, இதெல்லாம் பண்ணால் விண்ணுலகம் போகலாம் அப்படின்றத பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஒரு ஜெபமாலையின் மறை உண்மைகள் யாவைன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம ஆன்சர் இங்கே இருக்குது பாருங்கள். மகிழ்வின் மறை உண்மைகள், ஒளியின் மறை உண்மைகள், துயரின் மறை உண்மைகள், மாட்சியின் மறை உண்மைகள்னு இருக்குது. ஸோ இது 4 மறை உண்மைகள் ஜெபமாலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்ம ஜெபமாலையில் ஒவ்வொரு 10 மணிக்கும் முன்னாடி மறை உண்மைகளை சொல்லி நம்ம தியானிப்போம். அந்த மறை உண்மைகள் எத்தனைன்னு கேட்டால் 4. 4 மறை உண்மைகள் என்னென்னா, மகிழ்வின் மறை உண்மைகள், ஒளியின் மறை உண்மைகள், துயரின் மறை உண்மைகள், மாட்சியின் மறை உண்மைகள். ஸோ இந்த 4 மறை உண்மைகள் நம்மளுக்கு ஜெபமாலை சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். தெரியனாலும் பரவாயில்ல, இந்த புஸ்தகத்தை நம்ம வச்சுட்டு நம்ம இப்படி படித்து கூட சொல்லலாம். மகிழ்வின் மறை உண்மைகள்னால் மாதாக்கு மங்கள வார்த்தை உரைச்சது, மாதா அம்மா கன்னி மரியா அம்மா வந்து கர்ப்பம் தரிச்சது, அதுக்கப்புறம் ஏசப்பா கோவிலில் காணிக்கை ஒப்பு கொடுக்கப்பட்டது, அப்புறம் ஏசப்பா காணாமல் போனதுக்கப்புறம் கோவிலையே திருப்பி அவரை கண்டுபிடிச்சது, அதை சொல்லிட்டு மகிழ்வின் மறை உண்மைகள் அப்படின்னு. ஒளியின் மறை உண்மைகள்னா ஏசப்பா வந்து திருமுழுக்கு பெற்றது, அப்புறம் திருமணத்தில் திராட்சை ரசமாக தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினது, அதெல்லாம் வந்து ஒளியின் மறை உண்மைகளை வந்துடும். அண்ட் then துயரின் மறை உண்மைகளை வந்து ஏசப்பா பட்ட பாடுகள், சிலுவை பாதையில் என்னென்ன பாடுபட்டார் அப்படின்றத வந்துடும். அண்ட் then மாட்சியின் மறை உண்மைகள்னு சொல்லிட்டு மாதாமா விண்ணுலகம் சென்றது, அவங்களுக்கு விண்ணக மண்ணக அரசியாக முடி சூட்டப்பட்டது, அதுக்கப்புறம் ஆண்டவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது, அவர் விண்ணகம் சென்றது, எல்லாம் பற்றி மாட்சியின் மறை உண்மைகள் இருக்கும். இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மறை உண்மைகளை வைத்து நம்ம சொல்கிற மாதிரி இதில் இருக்குது. இது வந்து தேவரகசியம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது மகிழ்வின் மறை உண்மைகள், ஒளியின் மறை உண்மைகள், துயரின் மறை உண்மைகள், மாட்சியின் மறை உண்மைகள். ஸோ இது நம்ம நாளை கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும் ஒவ்வொரு ஜெபமாலைக்கும் முன்னாடியே சொல்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஜெபமாலை சொல்கிறதுக்கு அடிப்படை ஜெபம் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருவாங்க. அடிப்படை ஜெபங்கள்னு சொல்லிட்டு சிலுவை அடையாளம் போடணும். மேலேயே இருக்கும் சிலுவை அடையாளம்னு சொல்லிட்டு தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட ஆரம்பிச்சு நம்ம சிலுவை போட்டுடணும். போட்டுட்டு ஏசப்பாவோட பாதத்தில் நம்ம முத்தி செய்யணும். முத்தி செஞ்ச பிறகு மூவர் கடவுள் புகழை நம்ம வந்து சொல்லணும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதில் வந்து சொல்லிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே இந்த மணியில் ஏசப்பாவுடைய சிலுவைக்கு மேலே இருக்கக்கூடிய மணியில் வந்து இதை நம்ம வந்து ஒரு ஜெபம்னு சொல்லணும். அந்த ஜெபம் வந்து விண்ணுலகில் இருக்கின்ற ஏசுப்பா நம்மளுக்கு வந்து கற்றுத்தந்த ஒரு ஜெபமாக இருக்கும். இயேசு கற்றுத்தந்த மன்றாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்து விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதே உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏசப்பா உடைய சிலுவைக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மணியில் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த 3 மணி இருக்கு இல்லையா, இந்த ஏசப்பா கற்று தந்த அந்த ஜெபமாலையில் நம்ம இந்த மணியில் வந்து அந்த ஒரு ஜெபத்தை சொல்லிட்டு மற்ற இருக்கிற இந்த 3 மணிலையும் வந்து தூதுரை மன்றாட்டு நம்ம சொல்லணும். தூதுரை மன்றாட்டுனா, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றில் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே, புனித மரியாயே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு 3த்துலேயும் அந்த ஒரு தூதுரை மன்றாட்டு சொல்லணும். 3த்துலேயும் அந்த மன்றாட்டை நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் இங்கே இந்த மணி வரக்கும்போது நம்ம தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அதான் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ரேயரை நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த பிறகு நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா அந்த மறை உண்மைகள், அதில் ஏதாவது ஒரு மறை உண்மைகள், அது ஒவ்வொரு டேஸ்க்கு ஒவ்வொரு மறை உண்மைகள் இருக்கும். நம்மளுடைய மறை உண்மைகள் எதுன்னு பார்த்து அந்த டேக்கான மறை உண்மைகளை எடுத்துட்டு, இப்போது சப்போஸ் நம்ம மகிவின் மறை உண்மைகள் எடுக்கிறோன்னா இப்போது நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த மூணுத்தையும் கிளியர் ஆகிடுச்சு. இங்கே நம்ம வந்து நம்பிக்கை அறிக்கை சொல்லணும், இங்கே ஏசப்பா கற்று தந்த ஜெபத்தை சொல்லணும், இங்கே 3 மணி 3 மணிலையும் அருள் நிறைந்த மரியை வாழ்க சொல்லணும். அடுத்து இங்கே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாகன்னு சொல்லிட்டு மூவர் கடவுள் புகழை வந்து நம்ம சொல்லணும். அடுத்து நம்ம இங்கே வரும்போது ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது மகிவின் மறை உண்மைகள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, இப்போது மகிவின் மறை உண்மைகள் எடுத்துக்கிட்டோன்னா, கபிரியேல் தூதர் புனித கன்னி மரியாவுக்கு தூது உரைத்ததை குறித்து தியானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். அப்போது இதை ஒரு வார்த்தையே எடுத்துக்கணும். இப்போ 5 மறை உண்மைகள் இருக்குது. 5 மறை உண்மைகளை இதை நம்ம சொல்கிறோம். இதை நம்ம மூணுத்தையும் நம்ம சொல்லி முடித்த பிறகு இங்கே நம்ம சொல்கிறோம், கபிரியேல் தூதரையா புனித கன்னி மரியாமாவுக்கு தூது உரைத்ததை குறித்து தியானிப்போம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தியானத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் சொல்ல மட்டும் கூடாதுங்க. சொல்லிவிட்டு அதை நம்ம ஒவ்வொரு 10 மணிலையும் நம்ம சொல்லும் போது அதை தியானிக்கணும். அவர் வந்து மாதாவுக்கு தூது உரைச்சது, அந்த சீனை வந்து நம்ம கொண்டு வரணும் மைண்டுக்கு. அப்புறம் ஒவ்வொரு மணிலையும் பொறுமையாக சொல்லணும். சொல்லிவிட்டு நம்மளுடைய ரிக்வஸ்ட்டை அந்த தியானத்தில் நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அழகாக அதை நம்ம சொல்லிவிட்டு தியானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி ஏசப்பா கற்று தந்த அந்த மன்றாத்தை சொல்லணும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். இந்த இயேசு கற்று தந்த மன்றாட்டு, இந்த மந்திரத்தை இந்த ஒரு சொன்ன பிறகு இந்த ஒரு மகிவின் மறை உண்மைகள் இப்போ சப்போஸ் எடுத்துக்கிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்போது ஒரு துயரின் ஒரு மகிவின் மறை உண்மைகளை சொல்லிட்ட பிறகு இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே அதுதான். நீங்கள் எந்த மறை உண்மைகளை எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு மறை உண்மைகளுக்கு அப்புறமா இதை நீங்கள் சொல்லணும். சொன்ன பிறகு தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 மணிலையுமே அதை சொல்லணும். 10 மணி நம்ம கடைசியாக இங்கே அருள் நிறைந்த மரியாயை வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே, புனித மரியாயே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இங்கே நம்ம சொல்லி முடிச்சிட்ட பிறகு இந்த மணி இருக்கு இல்லையா, அதாவது ஒவ்வொரு 10 மணிக்கு இடையிலையும் இந்த மணி ஒரு வரும். இந்த மணியை வந்து நம்ம பிடிச்சிட்டு நம்ம சிலுவை போடணும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக, ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓ என் சேசுவே அப்படின்ற ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லணும். இங்கே வந்து இருக்கும் ஓ என் சேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தி அருளும், உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தருளும், ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த jebamalai முடிச்சுட்டு அந்த மந்திரத்தை நம்ம தந்தை மகன் தூய ஆவியாரின் பேர் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இதை சொல்லணும். சொல்லிட்ட பிறகு நம்ம அடுத்த மறை உண்மைகளுக்கு போகணும். அடுத்த மறை உண்மைகள் என்னவோ அதுக்கு நம்ம போயிட்டு நம்ம சொன்னோம். இப்போ மகிழ்வின் மறை உண்மைகள் ஒன்று எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி அடுத்த மறை உண்மைகளுக்கு நம்ம மகிழ்வின் மறை உண்மைகள் எடுத்துட்டு கபில் தூதரையா புனித கன்னிமரியா அம்மாவுக்கு தூது உரைத்ததை குறித்து தியானிப்போம். அதே மாதிரி புனித கன்னிமரியா எலிசபெத் அம்மாவை சென்றதை குறித்து தியானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கற்று தந்த ஜெபம், விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, அதை சொல்லிட்டு திருப்பி 10 அருள் நிறைந்த மரியே சொல்லணும். அதே மாதிரி 10 அருள் நிறைந்த மரியே சொன்ன பிறகு இங்கே மூவோர் கடவுள் புகழ் சொல்லிட்டு ஓ என் சேசுவே மந்திரத்தை சொல்லிட்டு அப்புறம் மகிழ்வின் மறை உண்மைகள் மூன்றாவது மறை உண்மைகளை தியானிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கற்று தந்த ஜெபத்தை சொல்லிட்டு திருப்பி 10 மணி. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் அப்படியே சொல்லி சொல்லி சொல்லிட்டு நம்ம கடைசியாக இங்கே வரப்போ முடிக்கும் போது அதே மாதிரி இங்கே முடிச்சு மூவர் கடவுள் போட்டு முடிக்கும் தந்தை மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக, ஆமேன். அப்படி ஓ என் சேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் உலக பாதை நடத்தியருளும், உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தருளும், ஆமேன். அதை சொல்லிட்டு மொத்தமாக நம்மளுடைய மணியை கையில் வச்சு இங்கே மொத்தமாக நம்ம jebamalai சொல்லிட்டோம் இல்லையா, அதை மாதாக்கு நம்ம மாதாக்கு அதை வந்து போய் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக இந்த நம்ம ஒரு ஜெபத்தை சொல்லணும். முதன்மையான தூதரான புனித மிக்கேலே, வான தூதரான புனித கபிரியேலே ரெபேலே, தேவ தூதர்களான புனித பேதுருவே, பவுலே, யோவானே, நாங்கள் எத்துணை பாவிகளாக இருந்தாலும் நாங்கள் இப்போது வேண்டிக் கொண்ட இந்த 53 மணி மன்றாட்டுகளை எங்கள் புகழோடு சேர்த்து புனித கன்னி மரியாம்மா பாதத்தில் காணிக்கையாக வைக்க உங்களை மன்றாடுகின்றேன், ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபமாலையின் இறுதியில்னு இருக்கும். அதை நம்ம இதை படிச்சுட்டு நம்ம மொத்தமாக இப்படி வச்சு நம்ம சொல்லணும். அதில் இருக்கிறத அப்படியே நம்ம மனப்பாடமும் சொல்லிக்கலாம், நம்ம படித்து கூட சொல்லலாம். ஒன்றா சொல்ல சொல்ல நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். அதை நம்ம சொல்லிவிட்டு நம்மளுடைய ரிக்வஸ்ட்டையும் சொல்லிவிட்டு அதை முடித்து ஜெபமாலையை மாதாக்கு ஒப்பு கொடுத்து முடிக்க வேண்டியதுதான். இதுதாங்க ஜெபமாலை சொல்ல முடிய ஒரு முறை. இதை சொல்கிறதுக்கு ஒரு 10 to 12 மினிட்ஸ் தான் ஆகும். நீங்கள் சீக்கிரம் சொன்னால் சீக்கிரம் சொல்லலாம். உங்களுடைய அந்த உணர்ந்து நம்ம எவ்வளோ அழகாக சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாதாக்கு நம்ம அழகான ஜெபமாலையை வந்து ஒரு அழகான பூ மாலையாக மாதாக்கு நம்ம ஜெபமாலை மூலயமா போடலாம். ஸோ இதுதான் ஜெபமாலை ஜெபிக்கும் முறை. இந்த ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இந்த திருமறைச்சுவடி புஸ்தகத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம். வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம அதை படித்து தெரிஞ்சுக்கலாம், மனப்பாடம் பண்ணிக்கலாம், இல்லை பார்த்து கூட சொல்லலாம். இதில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொன்று இருக்கும். அழகாக நம்ம இந்த ஜெபமாலையை இதை மூலியமாக பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ஜெபமாலையை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் ஜெபமாலை ஜெபிக்கும் முறை. இது தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு இதுதான் ஜெபமாலை ஜெபிக்கிற ஒரு முறைங்க. எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக சொன்ன நம்புகிறேன். அண்ட் then இது ஏதாவது டவுட்னா அது கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதை கிளியர் பண்ணுறேன். அண்ட் then இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்காக காத்துருங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்காக நீங்கள் காத்துருங்க. அந்த வீடியோஸ் மூலியமாக உங்களுக்குடைய பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவினுடைய வழியில் நம்ம நடப்போம். மாதா அம்மா நம்மளை கொண்டு போவாங்க. நம்ம மாதா அம்மா கிட்டே நம்மளுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் எல்லாம் வச்சு மாதா அம்மா நம்மளை வழிநடத்த சொல்லி நம்மளை அவங்கக்கிட்ட நம்ம மன்றாடுவோம். மாதா நம்மளோடு கூட இருக்காங்க, இயேசப்பா நம்மளோடு கூட இருக்காங்க. ஜெபமாலை மூலியமாக நம்மளுக்கு கேட்பது எல்லாவற்றையும் மாதா நம்மளுக்கு தருவாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்காக ரொம்ப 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 thanks. And then upcoming வீடியோஸ்க்காக காத்துருங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஜெபமாலை ஜெபிக்க தெரியாமல் இருக்க நண்பர்களோ இல்லை உறவினர்களோ உங்களுக்கு யாராவது இருந்தால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மாதாவுடைய பிளெஸ்ஸிங்ஸையும் ஏசப்பாவினுடைய அருளையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆவே மரியா, மரியாயே வாழ்க.